விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் காட்டு பன்றி இனத்தை வனவிலங்கு பட்டியலிலிருந்து எடுக்க அரசுக்கு பரிந்துரை செய்தல், தரணி சர்க்கரை ஆலை நிலுவைத் தொகையை வழங்குதல், விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கைகளை துரித நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் விவசாயிகள் கழுத்தில் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கழுத்தில் அணிந்தபடி காட்டுப்பன்றி முகமூடிகளை முகத்தில் அணிந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் மக்காசோளம் 60,000 ஏக்கர், கம்பு சோளம் 10,000 ஏக்கர், உளுந்து பருப்பு உள்ளிட்ட 10,000 ஏக்கர் என மொத்தமாக ஏக்கர் 1,20,000 பயிர்களை ரூபாய் 9 கோடிக்கு மேல் காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் காட்டுப்பன்றியை விவகாரத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் காட்டுப்பன்றிகளை வனவிலங்கு பட்டியலிலிருந்து நீக்க கோரி ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் மாவட்ட வனத்துறை அதிகாரி ஆகியோர் கையொப்பமிட்டு சிறப்பு தீர்மானத்தை ஆதரித்து தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டுமென வலியுறுத்தினர்.
போராடுகிறோம். இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்தது மாவட்ட நிர்வாகம்? பயிர்கள் மட்டும்தான் இதுவரை அழிந்தது. இந்த ஆண்டு மனித உயிர்களுக்கும் ஆபத்து. விவசாயிகள் தன் சொந்த நிலத்திற்கு செல்ல முடியவில்லை, உயிருக்கே ஆபத்து. இல்லை விவசாயிகளை பலி தீர்க்குமா இந்த மாவட்ட நிர்வாகம்? காட்டு பன்றிகள் இனத்திற்கும் இந்த மாவட்டத்திற்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஒரே கொள்கையா? ஒரே கொள்கையா? காட்டு பன்றி எங்கள் பயிர்களையும் உயிர்களையும் பறிக்கிறது. மாவட்ட நிர்வாகம் மொத்தத்திலே விவசாயிகளை பழி வாங்குகிறது. கூட்டம் மிக மிக மோசமாக ஆளுங்கட்சிக்கும் ஆதரவாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காட்டு பன்றிகள், காட்டு பன்றிகள், காட்டு பன்றிகளைப் போலவே வனத்துறையும் செயல்படுகிறது. வனத்துறையால் விவசாயிகளுக்கு எந்தவித நன்மையும் இல்லை. வேண்டாம், வேண்டாம், வனத்துறை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். வனத்துறை என்பதே தேவையில்லை, தேவையில்லை.
பாதுகாப்பு வேண்டும். அந்த பாதுகாப்பிற்கு பன்றிகளிலிருந்து விவசாயிகளை காப்பாற்ற அனைத்து விவசாயிகளுக்கும் மாவட்ட நிர்வாகம் துப்பாக்கி வழங்க வேண்டும். துப்பாக்கியுடன் விவசாயிகளுடன் வலம் வர வேண்டும். அப்பொழுதுதான் விவசாயிகள் பயிர்களையும் உயிர்களையும் காப்பாற்ற முடியும்.
விவசாயிகளுக்கு சாதகமா செய்ய மாட்டேங்கிறீங்க. இது நீங்க வந்து
வேண்டும். மாவட்ட நிர்வாகமே இந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இன்று அவசர சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும்.
ஒரு மணி
விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற வருகிறது. இந்த கூட்டத்தில் கடந்த 2 ஆண்டு காலமாக காட்டுப்பன்றிகளின் தொல்லை விவசாயிகளுடைய பொருள்களை, விவசாயிகள் விளைவித்த நிலங்களில் பயிர்களை சேதப்படுத்தி கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக 30 கோடிக்கு மேல் விவசாய பொருட்கள் சேதமடைந்துள்ளது. இதுவரை மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுவரை எந்த நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுத்ததாக தெரியவில்லை. வனத்துறை அலுவலகத்தில் முறையிட்டோம். வனத்துறை அதிகாரிகளும் பயிர்களை வந்து உடனே பார்க்கறாங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒன்று, பன்றியிலிருந்து எங்களை காப்பாற்றும், எங்கள் பயிர்களையும் காப்பாற்றுங்கள். மாவட்ட நிர்வாகத்திலும் 5 ஆண்டுகளுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக 30 கோடிக்கு சேதம், கடந்த 5 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து எந்த நடவடிக்கை இல்லை. ஆனால் இன்று முதல் கட்டமாக அவசர சிறப்பு தீர்மானம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடக்க வேண்டும். இது என்ன சிறப்பு தீர்மானம்னா, பன்றிகளை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு தமிழக அரசுக்கு இவர்கள் பரிந்துரை செய்ய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர், மாவட்ட வனத்துறை இவர்கள்லாம் கையெழுத்து போட்டு இன்னைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றணும். நாங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக அனைத்து விவசாயிகளும் இந்த பன்றிக்காகவே குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். ஏன்னா பன்றிகள் வந்து விவசாயிகள் உயிரையும் காப்பாற்ற முடியல. கிட்டத்தட்ட பொருளாதாரம், ஏகப்பட்ட பொருளாதார சேதம். கணக்கே இவங்க கொண்டு வரல. எங்களுடைய கணக்கும் குறைவான கணக்கு பிரகாரம் 30 கோடிக்கு மேல சேதமடைந்திருக்கு கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக. ஆனால் உடனடியாக இன்று இந்த தீர்மானத்தை நிறைவேற்றவில்லை என்றால் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் என்பது கண்துடைப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. விவசாயிகளுக்கு இவங்க தீர்வு காண முடியாது. இது குறை தீர்ப்பும் கூட்டம் அல்ல, குறை சொல்லும் கூட்டமாகவே அமைந்து விடுகிறது.